அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பள்ளிக்கூட கட்டட நிதிக்காக நாட்டிய கச்சேரி நடத்தி தந்த குமாரி கல்யாணி அவர்களுக்கு இந்த குத்து விளக்குகளை பரிசாக அளிக்கிறோம்.
ஆமா.
வணக்கம் சிங்காரம் பிள்ளைவா.
வணக்கம். வாங்க.
உங்க பொண்ணு தயவால எங்க பள்ளிக்கூடத்துக்கு பெரிய யோகமே வந்துடுச்சு. கல்யாணியுடைய நாட்டியத்துக்கு 10,000 ரூபாய் வசூல்.
அப்படியா?
ஆமாங்க. அந்த நல்ல செய்தியை உங்களுக்கு சொல்லி தாராபுரம் மக்கள் சார்பா உங்களுக்கு நன்றி செலுத்திட்டு போகலாம்னு வந்தோம்.
இது ஊருக்கு பொதுவான காரியம். இதுல யாருக்கு யார் நன்றி செலுத்துறது? முன்ன போல வசதியா இருந்திருந்தா இந்த பள்ளிக்கூடத்தை நானே கட்டி கொடுத்திருப்பேன்.
இப்பவும் நீங்க கட்டி கொடுத்த மாதிரிதான். உங்க பொண்ண மேடையில ஆட அனுமதிச்சீங்களே, அதுவே பெரிய உதவிதானே. அப்ப நாங்க போயிட்டு வரோம். அம்மா போயிட்டு வரோம்மா.
ஐயா
வாங்க முனுசாமி, உட்காருங்க.
இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
என்னது?
ஏல நோட்டீஸ். இந்த வீடு இன்னும் 3 நாள்ல ஏலத்துக்கு போக போகுது.
ஏலமா?
ஆமா.
என்ன முனுசாமி இப்படி திடீர்னு செய்துட்டீங்களே?
பின்ன என்னய்யா, கடன் கொடுத்தவன் எவ்வளவு காலத்துக்கு தான் பொறுமையா காத்துக்கிட்டு இருக்க முடியும்? போடியா கையெழுத்த.
அப்பா, அப்பா.
என்னம்மா?
எந்த வீடும் போயிட்டு நாம எங்கப்பா போறது?
கல்யாணி, இந்த பரந்த உலகத்துல நமக்கு தானா இடம் இல்லை. என் நண்பன் நாகலிங்கம் இருக்கிறான், அவங்க வீட்டுக்கு போவோம்.
அவர் எந்த ஊர்ல அப்பா இருக்காரு?
மருதூர்ல.
மருதூர்லயா? ஆமா, நம்ம அத்தை வீடு கூட அங்கதானே?
ஆமாமா. ஆனா அந்த வீட்டை நான் மறந்து பல வருஷங்கள் ஆயிட்டது.
என்னப்பா இது, கூட பிறந்த தங்கச்சியை மறந்துட்டேன்னு சொல்றீங்களே. எப்போ நடந்த குடும்ப சண்டை இன்னுமா மனசுல வச்சுட்டு இருக்கீங்க?
அதுக்காக மட்டும் இல்லம்மா, அவங்க பணக்காரங்க, அந்தஸ்து உள்ளவங்க. நாம எங்கே, மருதூர் மிட்டா எங்கே?
ஐயா கும்பிடுறவங்க.
வாங்க வாங்க. வணக்கம்.
எஜமான்கிட்ட
எஜமான மரியாதையை குறைச்சு அன்பை கூட்டி ஆனந்தான்னு பேரை சொல்லி கூப்பிடுங்க தாத்தா.
தாத்தா ரொம்ப தித்திப்பா இருக்குதுங்க அந்த வார்த்தை. மருதூர் மிட்டாதா தன் பண்ணையில வேலை செய்யற ஆளை தாத்தான்னு கூப்பிடுறதா?
நோ டிஃபரன்ஸ், இவாகிட்ட அந்த வித்தியாசம் எல்லாம் கிடையாது. கம் டு the point, விஷயத்துக்கு வாங்கோ.
இன்னும் 10 நாள்ல பொங்கல் வருது. இந்த வருஷம் 5 வருஷத்துக்காவது நீங்க அவசியம் ஊர்ல இருக்கணும்.
ஆகட்டும். இந்த வருஷ பொங்கலை சிறப்பா நடத்த நான் ஒரு திட்டம் போட்டிருக்கேன்.
ஆமா,
நான் போயிருந்த நாட்டுல அறுவடைய ஒரு பெரிய திருவிழாவா கொண்டாடுறாங்க.
அத போல நாமும் கொண்டாடணும். பொங்கல் அன்னைக்கு இந்த மருதூர்ல உள்ள அத்தனை விவசாயிகளுக்கு நம்ம வீட்டுல விருந்து,
வேட்டி சட்டை புடவை எல்லாம் எடுத்து தர்றதாக முடிவு பண்ணிருக்காங்க.
அதோட ஓட்ட குடிசையெல்லாம் புதுப்பிக்கணும். அதுவும் இல்லாதவங்களுக்கு புது வீடே கட்டி கொடுக்கணும்.
ஆஹா, உழைக்கிறவங்க மனசெல்லாம் மகிழ்ச்சியாவே பொங்கும்.
அது மாத்திரமா வேடிக்கை, விளையாட்டு, கண்காட்சி,
ஒரு நாட்டிய போட்டியும் உண்டு. இந்தியாவில் உள்ள அத்தனை கலைஞர்களும் கலந்துக்குவாங்க. போட்டியில வெற்றி பெறவங்களுக்கு முதல் பரிசு 100 பவுன்.
100 பவுண்ட்ஸ்.
கணக்கு பிள்ளை, இது எல்லாத்துக்கும் வேண்டிய ஏற்பாட்டை செய்யுங்க.
ஆல்ரெடி டன், ஏற்கனவே செஞ்சு விட்டேன்னு வச்சுக்கோ.
ரொம்ப சந்தோஷங்க, போயிட்டு வர்றேன்.
வணக்கம்.
வணக்கம்.
ஆனந்தா,
வாங்க சித்தப்பா.
இது என்ன மருதூர் மிட்டான்னு நினைச்சா பிளாட்பாரம் நினைச்சா?
இன்னொரு கண்ணுக்கும் கண்ணாடி போட்டுக்குங்க சித்தப்பா.
அத சொல்லுங்க.
இந்த அநியாயத்தை பாக்குறத விட கண்ணு ஆபரேஷன் பண்ணிக்கலாம்.
Doctor MDMN best specialist.
இது மகாராஜாக்கள் நடமான இடம். மண்வெட்டிக்கார பசங்களை எல்லாம் உள்ள விட்டுக்கிட்டு வேடிக்கை பாக்குற நீங்க.
மம்பட்டி பிடிச்சவங்களுக்கு தான் சொர்க்கத்துல முதல் இடம்.
சொர்க்கம் பப்ளிக் பிளேஸ், இது நம்ம சொந்த இடம்.
உழைக்கிறவங்களை அலட்சியப்படுத்தாதீங்க, அவங்க தான் நடமாடும் தெய்வம்.
அதனாலதான் தெய்வம் இல்லைன்னு சொல்றான். நீ இந்த மாதிரி பசங்களெல்லாம் தெய்வம் லிஸ்ட்ல சேர்த்தா எவன் ஒத்துக்குவான்?
ஆனந்தா, ஏழைங்களை நெருங்காதே. ஏழை தர்தரம், தொட்டா ஒட்டிக்கிற வியாதி.
அந்த வியாதிக்கு நாம தானே காரணம். உழைப்புக்கு தகுந்த கூலியை கொடுத்தா அவங்களும் வசதியோட இருப்பாங்க.
தப்பு. உழைக்கிறவங்க உயிரோட இருக்கிற அளவுக்கு தான் பணம் கொடுக்கணும். ஓவரா கொடுத்தா உருப்பட மாட்டானுங்க. வீட்டையும் கட்டி கொடுத்து விழாவும் நடத்தினா அவன் வேலையா செய்வான்? செய்ய மாட்டான். எல்லாம் தலைவன் ஆகணும்னு பாடுபடுவான். அப்புறம் நம்மளே ஒழிக்கணும்னு சொல்லுவான்.
அதனால என்ன, நாமே ஏற்படுத்தி ஓட்டுனா போச்சு.
கெட்டுட்டேன், சுத்தமா கெட்டுப்புட்டேன். எவனோ கூட்டத்துல பேசியிருக்கிறான், அதை கொண்டாந்து என்கிட்ட பேசுறேன்.
பேசினவன் செஞ்சதில்ல, செய்ய போறதில்ல, ஞாபகம் வச்சுக்கோ.
சித்தப்பா, நீங்க உருவத்துல மட்டும் இல்ல, உள்ளத்திலேயும் ஓல்டு மாடல்.
அத சொல்லுங்க.
Old is gold. இந்த கேள்விப்பட்டது இல்லையா? ஆனந்தா, வேணாம், நான் சொல்றதை கேளு. இப்பவே உழுவுறவனுக்கு நிலம் சொந்தம்ன்றான், நாளைக்கு
அறுக்கிறவனுக்கு அரிசி சொந்தம்னுவான், அப்புறம் கொத்தனுக்கு வீடு சொந்தம்னுவான், டிரைவருக்கு கார் சொந்தம்னுவான், அப்புறம் நமக்கு தெருவோடு தான் மிச்சம். ஜாக்கிரதை.
சித்தப்பா, நீங்க கொஞ்சம் சீர்திருத்த பாதைக்கு வாங்க.
சீர்திருத்த பாதை தான் இந்த அளவுக்கு வந்த காரணம்.
சீர்திருத்தம் பேசு, உன்னை காப்பாத்திக்க, ஊரான காப்பாத்த அல்ல.
ஆனந்தா, பூபாலம் பெட்டி படிக்கெல்லாம் எடுத்துட்டு போறானே, எங்க புறப்பட்ட?
அம்மா, ஜவ்வாது மலைக்கு. அங்க பழங்காலத்து சிற்பங்கள்லாம் இருக்கு, அதை பார்த்து சித்திரமா எழுதிக்கிட்டு வர போறேன்.
புரியாத பையன். ஏதோ பழைய காலத்துல இருந்தவனுக்கு வேலை இல்லை, அங்க கொத்தி வச்சிருக்கிறான், அதை போய் இவன் பாக்குறானா. ஏண்டா இந்த காலத்துல மனுஷனுக்கு வாழ்றதுக்கே டைம் இல்ல, இவன் என்னடான்னா.
சித்தப்பா, உங்களுக்கு கொஞ்சம் கூட கலை உள்ளமே இல்லையே.
என்னடா கலை கலைன்னு என்கிட்ட வந்து கத்துற? இட்லி சொல்ற கிளவி கூட தான் அதை கலைன்ற.
அது சரி, நான் வர்றேம்மா.
ஜாக்கிரதையா போயிட்டு வாப்பா.
சரிம்மா.
அம்மா, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை அவனுக்கு. வர வர இந்த மிட்டா நம்ம கையை விட்டா போதும்னு இருக்கு எனக்கு. அவளை தொல்லை. அவன் என்னடானா கலைன்றான் மலைன்றான், அண்ணி தலையாட்டுது. என்ன ஷாக்கு?
ஒண்ணுமில்ல, நான் உடனே தாராபுரம் போகணும். நீங்க எல்லாத்தையும் பாத்துக்கோங்க, நான் வர்றேன்.
நேத்து பிறந்த பையன் சித்தப்பன் ஆச்சேன்னு கொஞ்சமாவது மதிக்கிறானா? இந்த மிட்டாயன் சொந்தமா இருந்தா நிமிர்ந்து நடப்பானா?
அத சொல்லு.
எத எதடா எதை சொல்றது?
அத சொல்லு.
எதடா எதடா எதடா?
கண்ணு ரெண்டு.
சிங்காரம் பிள்ளையின் வீடு கோட்டார் உத்தரவுப்படி 20,000 ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டது. இதுல ஒரு கையெழுத்து போடுறீங்களா?
ஐயா ஐயா ஐயா, உங்க வீடு ஏலம் போயிடுச்சாமே.
என்ன தம்பசாமி? ஆமா,
இப்ப ஏன் கடனுக்கு நீயே வழி?
பதறாதீங்க தம்பசாமி, என் மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்க பணத்துக்கு மோசம் வராது. போங்க,
என்னமோ உங்களைத்தான் நம்பி இருக்கேன்.
பயப்படாம போயிட்டு வாங்க.
அண்ணா,
சரஸ்வதி வாமா.
கல்யாணி, அத்தை, என்னன்னா இதெல்லாம்?
ஒண்ணும் இல்லம்மா,
கல்யாணி, வீடு ஏலம் போக போகுதுன்னு நீயாவது ஒரு கடுதாசி போட்டிருக்க கூடாதா? யாரோ பள்ளிக்கூட காரி தெரிச்சு எழுதி போட்ட கடுதாசியை பார்த்து ஓடி வந்தேன். ஏன்னா எவ்வளவு பணம் சொல்லுங்க, கொடுத்து கடனை தீர்த்துடலாம்.
எல்லாம் முடிஞ்சு போச்சும்மா.
சரி, இனிமே நாமெல்லாம் ஒன்னா இருக்கிறதுக்கு தான் இந்த காரியம் நடந்திருக்கண்ணா. வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
வேண்டாம்மா, நொந்து போனவங்க வசதி உள்ள சொந்தக்காரங்களை அண்டி போறது தப்புமா.
அப்படி எல்லாம் நினைக்காதீங்க அண்ணா. வாழ்வும் தாழ்வும் எல்லாருக்கும் வர்றதுதான். நான் தாழ்ந்து போயிருந்தா இங்கதானே வந்திருப்பேன். உலகத்துல அண்ணன் தங்கச்சியா பிறக்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கிறதுக்கு தான். இன்னைக்கு அது உங்க தங்கச்சி வீடா இருக்கலாம், நாளைக்கே ஆனந்தருக்கும் இவளுக்கும் கல்யாணம் நடந்துட்டா அதுதான் உங்க மக வீடு. வாங்கண்ணா போலாம். வாமா கல்யாணி, வா.
நிஜமா நீங்க எப்படி எழுதிக்கிட்டு இருங்க, நான் அப்படியே மலையை சுத்தி பார்த்துட்டு வர்றேன். சரி.